வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to Imperfect Show Finance. இன்னைக்கு என்எஸ்இயில் எலக்ட்ரிசிட்டி ஃபியூச்சர்ஸ் ட்ரேடாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. சரி, ஓகே, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தேழு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தையாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க, இந்த வாரம் முழுக்க எப்படி இருக்குங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிவி.
ரெண்டு நாள் கழிச்சு மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆக போகுதுன்னு எல்லாரும் பார்த்தோம். ஆனா வந்து இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு.
கரெக்ட்,
இன்னைக்கு ஐடி டவுன் ஆனதுனால எல்லாமே கொஞ்சம் டவுன் ஆன மாதிரி தெரியுதுங்களா நமக்கு?
நிச்சயமா அதுவும் ஒரு முக்கியமான காரணம். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இந்த சப்போர்ட் லெவல் பேசணும். போன வாரம் ரெஜி தாமஸ் சார் கூட சொன்னாரு. நம்ம அந்த சப்போர்ட் லெவல் பேசும் பொழுது நிப்டிக்கு வந்து அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூறு அல்லது நூற்றி ஐம்பதுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவல்னு சொன்னோம். ஓகே, இன்னைக்கு அதை ஸ்லைட்டா பிரீச் ஆயிருக்கு. ஸோ இதை ஒரு ஒரு கான்கிரீட்டா ஒரு சாலிடான பிரீச்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் நிச்சயமா ஒரு பிரீச்சுங்கிறது நடந்திருக்கு. இது சஸ்டைனபிளா நாளைக்கும் இந்த பிரீச் தொடர்கிறதாங்கிறத பார்த்தோம்னா தென் மார்க்கெட்டினுடைய தற்காலிகமாக இந்த இப்ப வந்த புல்லிஷ்னஸ் இருக்கு இல்லையா, இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறை தாண்டி போன்ற அந்த புல்லிஷ்னஸ்ங்கிறது இப்போதைக்கு முடிவு. இனிமேல் வந்து அந்த மீண்டும் அந்த இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு அறுநூத்தி ஐம்பதுல இருந்து இருபத்தி ஐயாயிரத்தி நூறுங்கிற ரேஞ்சுக்கு போகுமா அப்படிங்கிறத நாளைய முடிவு தான் சொல்ல முடியும். இன்னைக்கு அறுபதுக்கு நிப்டி பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழு புள்ளிகள் இறங்கி இருக்குது, இருபத்தி ஐயாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு. பட் இன்னைக்கு துவக்கத்துல பாத்தீங்கன்னா ஓப்பனிங்ல இருந்தே வந்து அது நேற்று, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடிவடைந்த இந்த உச்சத்தை தொட முடியல. ஒரே ஒரு செகண்ட் இருக்கலாம் வேணா, அது வந்து அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படின்னு அதை தொட்டதே தவிர அதற்கு பிறகு துவக்கத்திலிருந்தே தொடர் வீழ்ச்சியில் வீழ்ந்த பிறகு பக்கவாட்டு நகர்தல் இருந்ததை பார்த்தோம். சைட்வேஸ் மூவ்மெண்ட்ங்கிறது கண்டினியூ ஆனிச்சு. இருபத்தி ஐயாயிரத்தி ஒண்ணு அப்படிங்கிற லோவையும் நம்ம கணக்குல வச்சுக்கணும். ஏன்னா இருபத்தி ஐயாயிரத்தை பிரேக் அவுட் பண்ணல, இருபத்தி ஐயாயிரத்துக்கு கீழே இன்னும் போல. சோ இது நெகட்டிவ் ட்ரெண்ட்னு சொல்ல முடியாது. புல்லிஷ் ட்ரெண்ட் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூறு அறுநூத்தி ஐம்பது தொட்ட எழுநூறு தொட்ட அந்த அந்த புல்லிஷ் ட்ரெண்ட் இப்போதைக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி sensex எடுத்துக்கிட்டா கூட இருநூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளிகள் இறக்கம். அதுல வந்து எது முக்கியமா இறங்கி இருக்குன்னு பார்த்தா T C S, Infosys, H C L Tech, Tech Mahindra, இது நாலுமே ஒரு பர்சன்ட்ல இருந்து ஒன்றரை பர்சன்ட் வரைக்கும் இறங்கி இருக்கிற பாக்குறோம். அதுதான் Nifty IT index மட்டும் இன்னைக்கு ஒரு பர்சன்ட்டுக்கு மேல இறக்கத்துல இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. இது இந்த அமெரிக்காவினுடைய டாரிஃப் வாரனுடைய தொடக்கம், அந்த தொடர்ச்சி, அதனுடைய ஒரு அன்சர்டனிட்டி போக டிசிஎஸ் உள்ளிட்ட இந்த நிறுவனங்களுடைய முடிவுகள், இப்ப இன்னைக்கு டாடா டெக்னாலஜி கூட வந்திருக்கு, நம்ம பேசலாம், அதனுடைய முடிவுகளும் வந்திருக்கு. அதெல்லாம் ஒரு பெரிய வளர்ச்சியை காமிக்கல, ஒரு தேக்க நிலையில் இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு சந்தையினுடைய இறக்கத்திற்கு ஒரு காரணம். மூணாவது காரணம் பாத்தீங்கன்னா சர்வதேச சந்தைகள் எல்லாமே இன்னைக்கு இறக்கத்துல இருந்தது. ஆசிய சந்தைகள் மட்டுமல்லாது மதியத்திற்கு மேல் துவங்கி வணிகம் நடக்கக்கூடிய ஐரோப்பிய பங்கு சந்தைகள், அதே மாதிரி அமெரிக்க பங்கு சந்தை, அதனுடைய முன்பேற வணிகம், அதுல பாத்தீங்கன்னா எல்லாமே இன்னைக்கு வந்து ஒரு ஸ்லைட் வீக்னஸ் அந்த டெண்டன்சி இருக்கிறத பாக்குறோம். அதுதான் இங்கும் பிரதிபலித்திருக்கா பாக்குறேன்.
இந்த வார வாரம் முழுக்க இந்த சைட்வேஸ்ல இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாமா சார்? அது நீங்க சொன்னீங்க நாளைக்கு தான் தெரியும் அப்படின்னு.
ஆமா ஆமா இல்ல அதுதான்.
ஓகே.
இப்போ நீங்க ஒண்ணு எடுத்துக்கங்க, நம்ம நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஒண்ணு வந்து இந்த commodity commodity பிரைசஸ் அது எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்லைட்லி நெகட்டிவான செய்தியாக இந்தியாவை பொறுத்தவரை பார்க்கப்படும். அப்படி வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா க்ரூட் மீண்டும் எழுபது டாலரை தொட துவங்கி இருக்கிறது. அறுபத்தி ஒன்பதாயிரம் டாலருக்கு மேல வணிகம் நடக்குது. கிட்டத்தட்ட எழுபதுக்கு அருகாமையில் இருக்கிறது. நல்லா இறங்கி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு அஞ்சு கிட்ட வரைக்கும் வந்தது. திரும்ப இப்ப எழுபது டாலரை தொட துவங்கி இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா மீண்டும் அந்த எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டுக்கு போகுமா, இல்ல அதையும் பிரேக் அவுட் ஆகி மீண்டும் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழுக்கு போகுமா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஓகே, இது வந்து ஒரு ஒரு நெகட்டிவானது. நம்ம எம்சிஎக்ஸ் சந்தையிலையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு குரூட் வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய்க்கு அருகாமையில் வணிகம் நடக்குது. ஒன்றரை பர்சன்ட் ஏ ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் ஒன்றாம் தேதி முதல்வடையக்கூடிய ஒப்பந்தம் முன்பேற வணிகத்துல ஒன்றரை பர்சன்ட் அதிகமாயிருக்கு. ஆறாயிரம் ரூபாய்க்கு அருகாமையில் வணிகம் நடக்கிறதா நம்ம பார்க்க முடிகிறது. கச்சா எண்ணெயை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய்னு. ஸோ இது ஒரு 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 காரணமா பார்க்க பார்க்கிறேன்னா, ஏன்னா இது வந்து என்னதான் இன்னைக்கு பணவீக்கம் குறித்த புள்ளி விவரங்கள் வந்திருக்கு, நம்ம பின்பு விவாதிப்போம். அது வந்து கடந்த காலத்தின் அடிப்படையில மொத்த விலை குறியீடு, சில்லறை விலை குறியீடு ஜூன் மாதத்துக்கு வெளியிட்டிருக்கிறார்கள், குறைவாக இருக்கிறது. பட் இந்த கச்சா எண்ணெயுடைய விலை தொடர் ஏற்றத்துல இருந்ததுன்னா திரும்ப அந்த என்ன பணவீக்கத்தினுடைய மீது மீது அதனுடைய தாக்கம் இருக்கும், வட்டி விகிதத்தின் மீது அந்த தாக்கம் இருக்கும். ஸோ கமாடிட்டிஸும் இருக்கிறதுனால இந்த வாரம் கொஞ்சம் நம்ம கவனித்து பார்க்க வேண்டிய வாரமாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன்.
கோல்டு சில்வர்லாம் எப்படிங்க சார் இருக்கு?
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தைந்து அமெரிக்க டாலர்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட போன வார முடிவை விட அரை சதவீதம் ஏற்றத்துல இருக்கு. பட் அது வந்து நான் இன்னும் கூட அந்த மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து மூவாயிரத்தி நானூறுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஏற்ற அன்றாட ஏற்ற இறக்கத்தினுடைய பங்கு பாகமா தான் பாக்குறேன். அந்த ஒரு ஐம்பதுல இருந்து நூறு டாலர் இருக்கிறத ஒரு பேண்ட் வித்தோடு இருக்கிறத பாக்குறேன். ஆனால் அந்த பேண்ட் வித்தை தாண்டி பிரேக் அவுட் ஆகி மீண்டும் ஒரு பெரிய ஒரு புது உச்சத்தை தொட, சமீப காலத்துல புதிய உச்சத்தை தொட ஆரம்பித்திருக்கிறதுன்னு பார்த்தா வெள்ளி முப்பத்தொன்பது டாலருக்கு அருகாமையில் வணிகம் நடக்கிறது. ஒன்றே முக்கால் சதவீதம் சென்ற வாரம் முடிவை விட அதிகம், கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. விரைவில் நாற்பது டாலரை தொடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. அது பாத்தீங்கன்னா வந்து அதனுடைய விலை நல்ல செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதிர்வடையக்கூடிய அந்த ஒப்பந்தம் எம்சிஎக்ஸ்ல சந்தையில முன்பேற வணிகத்துல ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய். இதுவுமே வந்து இப்ப எம்சிஎக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல் டைம் ஹைன்னு சொல்லலாம். இந்த ரீசன்ட் பாஸ்ட் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி அதுக்கு அருகாமையில் வணிகம் நடக்கிறது. ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்னு வணிகம் நடக்கிறது. ஸோ கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் சில்வர் மீண்டும் மீண்டும் புதிய உச்சத்தை தொட்டுக் கொண்டிருக்கிறது. தங்கம் ஏற்கனவே தொட்ட உச்சத்தை தொட முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. கச்சா எண்ணெயும் அப்படித்தான் ஒரு மாதிரி பாட்டம் அவுட் ஆயிட்டு மேல ஏற ஆரம்பிச்சிருக்கிறத பாக்குறோம். இதுதான் கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும். இதுல வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்லைட்லி ஒரு ஒரு commodity ட்ரேடர்ஸுக்கு இது பாசிட்டிவா இருக்கலாம், அது லாங் பொசிஷன் எடுத்திருக்கவங்களுக்கு. பட் நம்முடைய அந்நிய செலாவணி கையிருப்பு, வட்டி பணவீக்கம், இப்படி பல விஷயங்களை பார்க்கும் பொழுது கச்சா எண்ணெயினுடைய விலை உயர்வது, தங்கம் வெள்ளியினுடைய விலை உயர்வது எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்லைட்லி நெகட்டிவான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படும்.
அந்நிய செலாவணி பத்தி பேசுறப்ப சார், பிட்காயின் அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் கேட்காதீங்க சார், தோணுது.
ம் <laughs>
பிட்காயின் புதிய புதிய உச்சத்தை தொட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமா, உங்களுடைய ஃபேவரட் பிட்காயின் வந்து மூவாயிரம் அமெரிக்க டாலர்கள் இன்று ஒரு நாள் மட்டும் அதிகரிச்சிருக்கு.
என்ன சார் அதுக்கு என்ன சார் ரீசன்?
ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் அப்படிங்கிற ஒரு ஒரு one point two two lakh அப்படிங்கிற ஒரு புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. ஆல் டைம் ஹை மீண்டும் ரெண்டரை பர்சன்ட்டுக்கு மேல இன்னைக்கு மட்டும் அதிகரிச்சிருக்கு. இது வந்து தெளிவாக இந்த அமெரிக்க டாலருக்கு வர்சஸ் நடக்கக்கூடியதுலதான் இந்த commodities, குரூட் இதெல்லாம். ஏன்னா யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா இப்போது கூட தொண்ணூத்தி எட்டுக்கு கீழே தான் இருக்கு. தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு ஐந்து, தொண்ணூத்தி ஏழு புள்ளி எட்டு அப்படின்னா தொண்ணூத்தி எட்டு கீழே தான் இருக்கு. முன்பு தொட்ட உச்சமான நூத்தி எட்டு, நூத்தி ஒன்பது எல்லாம் மறந்துட வேண்டியதுதான் போல இருக்கு. அதை நூறு கூட தாண்ட மாட்டேங்குது.
ம்.
So it's not so showing any signs of strength, it's showing only weakness தான் இருக்கு. அப்ப டாலர் வீக் ஆகும் பொழுது நீங்க மற்ற பொருட்களை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய வருது இல்லையா? நீங்க அதிக டாலர் கொடுத்து வாங்க வேண்டி வருவது ஒரு காரணம். ரெண்டாவது, டாலர் மீது நம்பிக்கை கொஞ்சம் குறையும் பொழுது வேறு எங்கு நம்பிக்கை இருக்கிறதுன்னு பார்க்கும் பொழுது அந்த தங்கத்தின் மீது, வெள்ளியின் மீது, அதே மாதிரி பிட்காயின் மீது அதிகரித்திருப்பதா பாக்குறேன். அதுதான் இன்னைக்கு. இது மட்டும் இல்ல, ஆல் கிரிப்டோ, எல்லா கிரிப்டோவும், எத்தேரியம்ல இருந்து டோஜ் காயின்ல இருந்து எல்லா எந்த இதை எடுத்தீங்கன்னாலுமே வந்து எல்லாமே ஒரு சதவீதத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு சதவீதம் வரைக்கும் கூட அதிகரிச்சிருக்கு சில crypto currencies. But bitcoin being the king of crypto currency, அது வந்து மூவாயிரம் டாலர் அதிகரிச்சிருக்கு இன்னைக்கு ஒரே நாள்.
இந்த Q one ரிசல்ட்லாம் வந்துட்டு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா,
டாடா டெக்னாலஜிஸ் அதுவுமே டிசிஎஸ், டாடா இதெல்லாம் ஒரே குரூப் தானே சார், இல்லை அது வேற கம்பெனிங்களா?
இல்ல இல்ல ஒரே ஒரே குரூப் தான், ஒரே குழுமம். பட் ஆனா வேற வேற ப்ராடக்ட் பண்றாங்க. ஒரிஜினலாக அவங்க ஆட்டோமொபைல் அது சம்பந்தமான டெக்னாலஜி அந்த ப்ராடக்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பண்றாங்க. பட் நிறைய ஓவர்லேப்லாம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த தகவல் தொழில்நுட்பத்துறை நிறுவனங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து நிறைய இருக்கும். பட் இவங்க வந்து மெயினா வந்து ஒரு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்யூஷன்ஸ்னு சொல்றது அந்த மாதிரியான ஒரு இது பண்றாங்க. டர்ன்கி ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய பண்றாங்க. ஸோ ஓகே, அது ரிலேட்டடான விஷயங்கள். ஸோ இது வந்து ஐபிஓ வந்து சென்ற வருஷம் நம்ம பார்த்திருப்போம். இவங்களுடைய நிகர லாபம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்துல நான்காம் காலாண்டு மார்ச் மாதம் முடிவடைந்தப்போ நூத்தி எண்பத்தி ஒன்பது கோடியா இருந்தது. ஆனால் அதிலிருந்து பத்து சதவீதம் குறைந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபது கோடியா இருக்கு. இந்த முதலாம் காலாண்டு நடப்பாண்டுல முதலாம் ஆண்டு பாத்தீங்கன்னா நூத்தி எழுபது கோடி தான். அதுக்கு முந்தைய காலாண்டு நூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி. அப்கோர்ஸ் சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஐந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஒன் செவன்டி க்ரோர்ஸ்ங்கிறது. ரெவென்யூ ஆனா குறைவு. ரெவென்யூ வந்து அதாவது விற்று வரவுன்னு சொல்றோம்ல, விற்பனை, அது அதனுடைய இதுங்கிறது வந்து குறைஞ்சிருக்கு. பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் நிறைய லிங்க் டு இவங்களுடைய இது ஆட்டோமேஷன் பாத்தீங்கன்னா வந்து அட்டானமஸ் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இருக்கு இல்லையா, அது இந்த மாதிரி விஷயங்கள்லயும் அவங்களுடைய இது இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் தற்காலிகமான ஒரு செட்பேக் இருக்கதா பார்க்கப்படுகிறது. எப்படி இருக்குங்கிறது நீண்ட கால அடிப்படையில போக போகத்தான் தெரியும். பட் இப்போதைக்கு முடிவுகள்ங்கிறது வந்து ஒரு பிரமாதமான நிச்சயம் நெகட்டிவான முடிவா நான் பார்க்க மாட்டேன். சமீப காலகட்டத்தில் எப்படின்னா வளர்ச்சி இல்லைனாலே இது தேக்க நிலையாக இருந்தா கூட அதை நெகட்டிவா பாக்குறாங்க. நான் அப்படி பார்க்க மாட்டேன். பட் இது ஒரு பெரிய வளர்ச்சியை காமிக்கலைங்கிறத சந்தை நெகட்டிவா பாக்குறதா தான் நான் எடுத்துக்கிறேன். இது தவிர மேலும் சில காலாண்டு முடிவுகளும் வர இருக்கிறது. அதெல்லாம் நம்ம போக போக நம்ம பார்க்கலாம். சில முக்கியமான முடிவுகள் அடுத்த வாரம், இந்த வாரம் முழுவதும் வர இருக்கிறத நம்ம போக போக பார்க்கலாம்.
இப்போ இந்த காலாண்டு முடிவுகள் வர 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 அது பங்குச்சந்தையில ஒரு பெரிய ஏற்றத்தை இறக்கத்தை உண்டு பண்ணுமாங்க சார்?
அந்த தனிப்பட்ட பங்குகளை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா அதனுடைய தாக்கம் இருக்கும். அதனால அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. இதுல நம்ம இரண்டு மூன்று விஷயங்களை பார்க்கணும். ஒன்று வந்து இதற்கு முந்தைய காலாண்டோடு இது எப்படி இருக்கிறது, சென்ற ஆண்டு இதே காலாண்டு இருந்த முடிவோடு எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். இதுல வந்து சீசனல் கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, சுகர்லாம் இப்ப சர்க்கரை ஆலைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அவங்களுக்கு அந்த கரும்பு கிடைக்கும் பொழுதுதான் அவங்க பண்ண முடியும், கிடைக்காத பொழுது பண்ண முடியாது. அப்ப இதே ஆண்டுல இதற்கு முந்தைய காலாண்டோடு ஒப்பிட்டு பார்ப்பது சரியாக இருக்காது. சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் அவங்களுடைய லாபம் எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்குன்னு பார்க்கறது தான் அது வந்து சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்கும். இப்படி நிறுவனங்களுக்கு நிறுவனங்கள் இப்படி எல்லாம் சில விஷயங்கள் வந்து மாறுபடுங்கிறத நம்ம நினைவுல வச்சுக்கணும்.
ஓகே.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும்னா, நம்ம நம்ம ரொம்ப நாளா தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒன் டைம் எக்ஸ்பெண்டிச்சர் அல்லது ஒன் டைம் இன்கம் ஏதாவது இருந்தால் அதை கழிச்சிட்டு நார்மலைஸ்டு Profit, நார்மலைஸ்டு இன்கம் அப்படின்னு சொல்லுவோம். இது இல்லாவிட்டால் சராசரியாக சென்ற காலாண்டிலோ அதற்கு முந்தைய ஆண்டிலோ என்ன இருந்தது அப்படி அதை போல் இப்பவும் கணக்கு பழக்கம் செய்து பார்த்தால் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இந்த ஒரு காலாண்டுல குறிப்பாக ஒரு பெரிய அசட்டை வித்து அதுல லாபம் வந்திருக்குன்னா அடுத்த தடவை வரும் நிச்சயம் இல்லை. அந்த அசட்டை விற்கிறதுக்கு இருக்காது, அல்லது அதுல நஷ்டம் வந்திருக்கு வேற ஒரு அப்படின்னா அது இருக்காது. ஸோ அந்த ஒரு ஒரு பெரிய செலவு, தொழில் துவங்கி இருக்காங்க, பெரிய செலவா இருக்கு அப்படின்னா ஒன் டைம் ரைட் ஆஃப் இருக்கும். ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நார்மலைஸ் பண்ணி பார்க்கணுங்கிறது ரெண்டாவது விஷயம். மூணாவது, கன்சாலிடேட்டடா அதனுடைய துணை நிறுவனங்கள்லாம் சேர்த்து வந்திருக்கா அந்த நிகர லாபம் அப்படிங்கிறத பார்க்கணும், அல்லது ஸ்டாண்டலோனா இருக்கா அப்படிங்கிற ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஸ்டாண்டலோன் டு ஸ்டாண்டலோன் பார்க்கணும். இஏடி மாதிரி நிறுவனங்கள் ஸ்டாண்டலோன் டு ஸ்டாண்டலோன் பார்த்தா பல நேரங்களில் நஷ்டம் கூட இருக்கும். பட் கன்சாலிடேட்டட் பார்க்கும் பொழுது அதனுடைய துணை நிறுவனங்கள் கொரமண்டலுடைய அதிலிருந்து வரக்கூடிய பலாபலன்களை சேர்த்து பார்க்கும் பொழுது, கொரமண்டல் ஃபெர்டிலைசரோட சேர்த்து பார்க்கும் பொழுது லாபமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம சில விஷயங்கள் கன்சாலிடேட்டடா இல்ல ஸ்டாண்டலோனா, அதாவது தனியாக அதனுடைய முடிவுகளா அல்லது அதனுடைய துணை நிறுவனங்களை சேர்த்தா இல்ல இப்படி எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். ஒன் டைம் எக்ஸ்பெண்டிச்சரா, ஒன் டைம் லாஸா, ஒன் டைம் இன்கமா, அதே மாதிரி நம்ம வந்து சென்ற காலாண்டோட அல்லது சென்ற ஆண்டு இதே காலாண்டோட அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனத்துல வச்சு வச்சுக்கணும்.
நிச்சயம் சார். இப்போ இந்த ரிப்போர்ட் எங்க சார் நம்ம படிக்க முடியும்?
இது எல்லாமே B S E India dot com, N S E India dot com, தேசிய பங்குச்சந்தை, மும்பை பங்குச்சந்தையினுடைய இணையதளத்தில் இருக்கும். அந்தந்த நிறுவனங்களுடைய இணையதளத்துல இன்வெஸ்டர்ஸ் ஆர் இன்வெஸ்டர் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதுக்கு கீழே இருக்கும், அதுல போய் பார்க்கலாம். இன்ஃபேக்ட் டாடா டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் இந்த முடிவுகள் வந்த பிறகு கூட பாத்தீங்கன்னா அப்கோர்ஸ் கடைசி கட்டத்துல இருந்தாலும் கூட வந்து முடி முடிவு வெளிவந்தால் கூட எட்டு ரூபாய் அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. ஒரு பர்சன்ட் ஏறி இன்னைக்கு எழுநூத்தி பதினாறு ரூபாய் அப்படின்னு தான் இன்னைக்கு வந்து இருக்குது. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
W P I, C P I அந்த டேட்டா முடிவுகள் என்ன சார் சொல்லுது?
ஜூன் மாதத்திற்கான மொத்த விலை குறியீடு, சில்லறை விலை குறியீடு அல்லது நுகர்வோர் விலை குறியீடு ரெண்டுமே வந்திருக்கு. இதுல வந்து இது நல்ல செய்தியாகத்தான் இருக்கிறத நான் பாக்குறேன். நுகர்வோர் விலை குறியீடை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜூன் மாத சிபிஐ பாத்தீங்கன்னா ஆறு அந்த கடந்த ஆறு வார ஆறு ஆறு ஆண்டுகளில் தொடாத ஒரு குறைந்தபட்ச அளவுக்கு போயிருக்கு, ரெண்டு புள்ளி ஒன்று விழுக்காடு அப்படின்னு. இதே இதற்கு முந்தைய மாதம் மே மாதம் பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எட்டு விழுக்காடு, இப்போ வந்து ரெண்டு புள்ளி ஒன்று விழுக்காடு. ஸோ இறங்கி இருக்கிறத பாக்குறோம். மேய்க்கும் ஜூனுக்கும் பார்த்தோம்னா நுகர்வோர் விலை குறியீடு இறங்கி இருக்கு, ஆறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு ஒரு குறைந்தபட்ச ஒரு அளவுக்கு தொட்டிருக்கு. இதுக்கு காரணம் இதுக்கு மட்டுமல்ல, WPI குறைஞ்சதுக்கும் மெயினா சொல்லப்படக்கூடியது ஃபியூவல், அதே மாதிரி ஃபுட், மெட்டல், இந்த மாதிரி மூன்று இது உலகத்துறை, அந்த உணவு உணவு அப்புறம் எரிபொருள், இதனுடைய விலையெல்லாம் இறங்கி இருக்கு, அதனால இறங்கி இருக்குன்னு சொல்றாங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு கடைசியா எப்போ வந்ததுன்னு எனக்கு உடனடியாக நினைவில்லை, இந்த மாதிரி மைனஸ் வந்திருக்கு, வராம இல்ல. WPI என்று சொல்லக்கூடிய மொத்த விலை குறியீடு நெகட்டிவா இருக்கு, மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று மூன்று சதவீதம்.
ம்.
சென்ற ஆண்டு இயர் ஆன் இயர்னு சொல்லுவோம் இல்லையா, சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் ஜூன் மாதத்துக்கு பார்த்தா மூன்று புள்ளி நாலு மூணு சதவீதமாக இருந்தது. இப்ப மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று மூன்று சதவீதமாக குறைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இதற்கு முந்தைய மாதம் மே மாசம் பார்த்தா பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஒன்பது சதவீதமாக இருந்த மொத்த விலை குறியீடு அந்த பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஒன்பது சதவீதத்திலிருந்து இப்ப மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று மூன்று சதவீதம்னு குறைஞ்சிருக்கு. மைனஸ்னா என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது inflation, பணவீக்கம் அப்படிங்கிறது பணம், பணத்தினுடைய மதிப்பு குறைவதன் வேகம், ரொம்ப வேகமாக குறைகிறது அல்லது மெல்ல குறைகிறது அப்படிங்கிறது சொல்றதுதான் inflation.
ம்.
ரொம்ப வேகமாக அதிகரிக்கிறது, பணத்துடைய மதிப்பு குறைகிறது, அல்லது வாங்கும் பொருட்களுடைய விலைவாசி வேகமாக அதிகரிக்கிறது அல்லது விலைவாசி மெதுவாக அதிகரிக்கிறது, எவ்வளவு வேகமாக அதிகரிக்கிறது என்பதை சொல்வதுதான் பணவீக்கம். மைனஸ்ல இருந்தா என்ன அர்த்தம்னா அதிகரிக்கவில்லை, பணவீக்கம் மட்டுமல்ல, பணம் இது வந்து குறையுது, பணத்தினுடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது அல்லது பொருட்களுடைய விலை கணிசமாக குறைந்திருக்கிறதுன்னு அர்த்தம்.
இப்போ இது பாசிட்டிவா நெகட்டிவா சார்?
அது சி இது கரெக்ட்.
இது எனக்கு பாசிட்டிவா தோணுது. ம்.
இது நார்மலான ஒரு வியூ பார்த்தோம்னா பாசிட்டிவ் தான். ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல இப்படி இருக்கிறது நல்லதுதான். நம்ம பொதுமக்களை பொறுத்தவரை வாங்கும் சக்தி அதிகரிக்கும், பணத்தினுடைய மதிப்பு உயருங்கிறதெல்லாம் ரைட்டு. பட் நீண்ட கால அடிப்படையில சில சமயங்கள்ல வந்து இது மாதிரி இருந்த ஜப்பான்ல என்ன நடந்ததுன்னு பார்க்கணும். அதிகப்பட்ட அதிக தொழில் வளர்ச்சி இருக்காது. அதாவது பணவீக்கமே இல்லாமல் இருந்தால், பொருட்களுடைய விலையே உயராமல் இருந்தால் யாரும் அதிகம் வாங்க, இன்னைக்கு வாங்க வேண்டாம் நாளைக்கு வாங்கிக்குவோம்பாங்க, சேர்த்து வைக்க மாட்டாங்க. அப்ப இன்னும் குறையும். அப்ப இன்னும் பணத்தினுடைய அது குறையும் பொழுது, அந்த பொருட்களுடைய விலை குறையும் பொழுது அந்த நிறுவனங்கள் ஈட்டக்கூடிய லாபம் குறையும். லாபம் குறையும் பொழுது அப்ப அவர்கள் கொடுக்கக்கூடிய சம்பளம் கூட சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, அல்லது குறைப்பார்கள், அல்லது ஆட்களை வேலை நீக்கம் செய்வார்கள். இந்த உற்பத்தி போறோம், இவ்வளவுதானே விலை கிடைக்குது, இவ்வளவுதான் லாபம் கிடைக்குது, அல்லது நஷ்டத்துக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப ஆட்களை குறைப்பார்கள். அப்ப ஆட்களை குறைக்கும் பொழுது ஆட்களுடைய வாங்கும் சக்தி குறையும், ஏன்னா சம்பளம் இருக்காது கையில. சோ இது ஒரு மாதிரியான தேக்க நிலைக்கு போயிடும். சோ ரொம்ப குறையிறதும் நல்லதில்லை, ரொம்ப கூடுறதும் நல்லதில்லை. ஒரு சராசரியாக இந்த ஒரு இரண்டு மூன்று சதவீதம்ங்கிறது பணவீக்கம் வந்து இருக்குதுங்கிறது பொதுவாக எல்லா நாடுகளிலுமே பொருளாதார ரீதியாக வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, தங்கத்தினுடைய விலை, நீங்க ஊருக்கு வெளியே வாங்கி போட்ட இடத்தினுடைய விலை, இதுவுமே அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு அதிகரிக்க போறதே இல்லைன்னு வச்சுக்கோங்க.
நீங்களே வாங்க மாட்டீங்க அந்த அந்த இடத்த. நீங்க எதுக்கு வாங்குறீங்க? அது விலை ஏறும், அதை வித்துட்டு இங்க ஒரு நல்ல அபார்ட்மெண்ட் வாங்கிக்கலாம் சிட்டிக்குள்ள, அல்லது இன்னும் கூட தள்ளி பெரிய இடமா வாங்கி வச்சுக்கலாம். இப்படி ஒரு அந்த விலையே ஏறலைன்னா அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? இதை எப்படா விற்கலாம், எப்படியாவது வெளியே வந்துட்டா போறோம்னு வரும். ஸோ விலை அதிகரிப்பது என்பது, பணவீக்கம் என்பது மதிப்பு கூடுவது.
ம்.
அப்கோர்ஸ் குழப்பிக்க கூடாது. மதிப்பு கூடுறதுங்கிறது ஒண்ணு, பணவீக்கம்ங்கிறது ஒண்ணு, ரெண்டு சேர்ந்து இருக்கிறது ஒண்ணு. ஸோ அது நல்லதுதான். நம்ம சில சமயங்கள்ல அளவோடு இருப்பது, அளவுக்கு மீறினால் அமிர்தம் அவ்வளவுதான்.
போன மாசத்தோட தானே சார் இது? அதான் நீங்க சொல்றீங்க crudeoil விலை அதிகமாகி இருக்க ஆரம்பிச்சிருக்குன்னு, அதனால அடுத்த மாசத்துல ஏறிடும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா ஆமா <laughs> அது எப்படி இருக்குன்னு.
இது என்னோட கணிப்பு.
ஆமா ஆமா
வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார்? ஐபிஓக்கெல்லாம் வரப்போதா சார் இந்த வாரம் ஏதாவது?
ஆமா ஒரு முக்கியமான ஐபிஓ ஆந்தம் பயோசைன்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய ஐபிஓ இன்று வெளிவந்திருக்கிறது. ஸோ அது கொஞ்சம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து கியூஐபியில அதுக்கு ஒரு பெரிய விண்ணப்ப படிவங்கள் பெறப்படவில்லை என்பது இன்று மதியத்திற்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிலவரம், மதியத்தை போல் இருந்த நிலவரம் நிலவரம். பட் ஓவராலா சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான அறிகுறிகள் தான் இருக்கு. அவங்க அந்த கான்ட்ராக்ட் கிராம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அது ரிலேட்டட் அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, மேனுஃபேக்சரிங் அது அந்த ஃபார்மா அதில் இருக்கக்கூடியவர்கள். ஸோ அதனுடைய போக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம நாளை நாளை மறுநாள் விவாதிப்போம்.
சிறப்புங்க சார். குறிப்பாக வந்து காலாண்டு முடிவுகளை நாங்கள் எப்படி பார்க்கணும், அதே மாதிரி W P I, C P I data இதெல்லாம் வந்து அக்வயர் ஆன ரொம்ப பிரித்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க சார். Thank you sir.
நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.